Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உன்னதமானவருக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? தியானம். அந்த மனுஷன் எப்போதுமே கேடான காரியங்களையே செய்து வருபவன். அவனிடத்தில் நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அவன் எனக்கு எதையும் செய்ய வேண்டுமென்ற எதிர்பார்ப்பு எனக்கு இல்லை. எனவே அவனுடைய குறைவிலே நான் அவனுக்கு உதவி செய்யப் போவதில்லை என்று ஒரு விசுவாசியானவன் கூறிக்கொண்டான். அந்த விசுவாசியானவன், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கூறிய வசனத்தை இந்த உலக தத்துவங்களின்படி தவறாக புரிந்து கொண்டு, அந்த மனுஷனிடமிருந்து எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை, எனவே நான் நன்மையை செய்யாமல் இருப்பது நியாயம் என்று எண்ணிக்கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. எனவே நாம் இந்த உலக நியதிகளின்படி அல்ல, அதற்கு மேலானவைகளை தேடுகின்றவர்களாயும் மேன்மையானவைகளை நடப்பிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றோம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறதென்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு மலைப்பிரசங்கத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் கூறியதை முன்னைய மாதங்களிலே நாம் தியானித்ததை மறந்து போய்விடாதிருங்கள். ஜெபம் செய்வோம். உன்னதமான பரலோகதேவனே, உம்முடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதற்கு நீர் எனக்கு கொடுத்த பரம பாக்கியத்திற்காக நன்றி. உம்முடைய பிள்ளையாக நான் வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன், ஆமேன். மாலை வாசகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.